ஆண்டு தொடக்க விழா, அதிமுகவோட தொடக்க விழா. இந்த கட்சியை எதுக்காக புரட்சி தலைவர் ஆரம்பிச்சாரு? யாருக்காவது தெரியுமா? நீ பேச வந்தியா கேள்வி கேட்க வந்தியா அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டு தானே? ஐம்பத்தி நாலாவது ஆண்டு தொடக்க விழா. இந்த கட்சியை தொடங்கிறதுக்கு காரணம் என்ன? நான் சொல்லிட்டுமா? நானே சொல்லிட்டுமாக்கா? சொல்லட்டுமா வேண்டாமா? நானே சொல்லிடவா? கேட்குறீங்களா? இந்த திமுக இனிமேல் வரவே கூடாதுங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வரலாமா? எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆர் யாருமா? கொடுத்து கொடுத்து சிறந்த கரத்துக்கு சொந்தக்காரர் எங்க தலைவர், உங்க தலைவர். கரெக்டா? அந்த புரட்சி தலைவர் என்ன நினைச்சாருன்னா, இந்த திருட்டு திமுக வரக்கூடாதுன்னு நினைச்சார். அவர் இருக்கிற வரைக்கும் வர முடிஞ்சுதா? வரவே இல்லை. அம்மா வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. புரட்சி தலைவர் சிறப்பாக ஆட்சி கொடுத்தார். இதுல இருக்கிற அத்தனை பேரையும் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பார்த்தா உட்காந்து ஸ்டேஜில் உட்காந்து பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, என் அன்பு சகோதர சகோதரிகள் அப்படியே டிவி பார்க்கலாமான்னு மனசு ஓடிக்கிட்டு இருக்கிறத அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துக்காக இதெல்லாம் நான் படிக்கல. யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. கரெக்டா? யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. என்னைக்குமே எனக்கு தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, என் தொகுதி மக்கள் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதுல போய் நான் தொந்தரவு பண்ணலாமா? பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்குற மாதிரி சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு அப்படின்னு சொன்னார, விடியல் தந்தாரா இல்லையா? சத்தமா சொல்லுங்க. பாருங்க, மழை பெய்ய போகுது. ஏன் தெரியுமா? ஏன் மழை பெய்ய சொல்லுங்க பாப்பா? இவ்வளவு நேரம் உங்களுக்காக மழை நின்றுச்சு, இப்ப நான் பெய்ய போறேன்னு சொல்லுது, பெஞ்சிரும், கவலைப்படாதீங்க. ஸ்டாலின் வந்தாரு, விடியல் தந்தாராமா? தரல. அதான் அவரு தரல. ஐநூத்தி இருபத்தோரு வாக்குறுதியை கொடுத்தாரு. எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றுறாரு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்காரு? அண்ணன் அண்ணன் நீங்க நானும் ஒண்ணு, நீங்க சொல்லக்கூடாது, எங்க அக்கா சொல்லணும், இல்லை என் தங்கச்சி சொல்லணும். எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்காரு அக்கா? தெரியல. ஒன்னே ஒண்ணு நிறைவேற்றிருக்காரு. என்ன சொல்லுங்க பாப்பா? நாங்க சட்டமன்றத்துல பேசி பேசி எங்க அண்ணன் சீனிவாசன் அழகா சொன்னார், மூணு வருஷமா சட்டமன்றத்துல நாங்க குரல் கொடுத்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அதுல எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காரு? எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காரு? பல பேருக்கு வரல, சில பேருக்கு வந்திருக்கு. அப்ப என்ன செய்யணும் நீங்க? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு கேட்டு வருவாங்களா? நீ எனக்கு ஆயிரம் ரூபாய கொடுடா தம்பி, உனக்கு நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாமா சொல்லக்கூடாதா?
என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஐயா நீ மூணு வருஷமா எனக்கு காசு தரல, முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் எனக்கு கடன் வச்சிருக்கிற, அந்த கடனை தந்துட்டு நீ பேசி நான் உனக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சொல்லலாம்ல. தராதவங்க என்ன சொல்லணும்? எனக்கு அறுபது மாசமா தரல, நீ அறுபதாயிரம் கொடுத்துட்டு ஓட்டு கேள்வி சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நான் சொல்றது தப்பு இருக்கா? நான் தப்பா பேசுறேனா? இல்லை இல்லம்மா. அக்கா யார் தப்பா சொல்லடா? இல்லை இல்லை. ஆனால் வட்டி மட்டும் கேட்டுறாதீங்க. என்ன, இந்த பணத்துக்கு வட்டி கேட்கக்கூடாது, அது தப்பு. அதெல்லாம் இதை மட்டும் வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க. அப்புறம் எங்கள் அக்கா கனிமொழி அக்கா ஒன்று சொன்னாங்க, இந்த தம்பி அழகா சொன்னாப்புல சோழராஜன், இங்கே இளம் விதவைகள் அதிகம், இங்கு வந்து மது போதைகள் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன நடக்கு? எனக்கு முன்னாடி பேசின அழகா அண்ணன் சீனிவாசன் சொன்னார், சின்ன பசங்க வரைக்கும் இன்னைக்கு கஞ்சா இருந்து எத்தனையோ போதைகள் செய்கிறாங்க. அந்த ஆட்சி வரணுமா? வரணுமா? வேண்டாம். நிறைய பேர் கம்முன்னு இருக்கீங்க, வந்துருச்சு அவங்கள வேண்டாம். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், இவங்க பேசுகிற மாதிரி நான் நிறைய பேச மாட்டேன். ஏன் சொல்லுங்க பாப்போம், ஏன் சொல்லுங்க பாப்போம்? நான் சொல்லிட்டேன் அதையும். என் மக்கள், என் சகோதர சகோதரிகள், சிங்கப்பட்டியும் பாப்பாங்குளமும் வைராவிகுளமும் மேலே சிங்கப்பட்டி உள்ள மக்கள் ரொம்ப புத்திசாலியானவங்க. நிறைய வாட்டி டிவி போவீங்க, இந்த செய்தி பூரா உங்களுக்கு தெரியும்ல, இப்போ நடக்கிற நாட்டு நடப்பு பூரா உங்களுக்கு தெரியும்ல. திருப்பி நானும் உங்கள்கிட்ட பேசி போர் அடிக்கவா? வேண்டாம்ல, வேண்டாம். அதனால எனக்கு தெரியும், எங்கள் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியும். அதனால நான் பேசலை. என்ன சொல்ல வந்தேன்னு கடைசியா சொல்றேன், நான் எதுக்கு வந்தேங்கிறத. இப்போ அதுக்கு அடுத்து இன்னொன்று பேசிக்கிறேன். இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எஸ்ஐ சுப்பையா வராரு, சோத்தை போட்டு மக்களை ஏமாத்துறாரு. உன் வீட்டு காசுலையா போடுற, நான் உழைச்ச காசுல போடுறியா? இங்க இருக்கிற சாமி என்ன சாமி? சங்கிலி பூதித்தான். நான் தைரியமா நான் உள்ள போவேன், நீ வரியா? நீ வரியா? நான் காசு வாங்கணும்னு சொல்றேன், நீ வருவியா? நீ வா பாப்போம். நான் தைரியமா சங்கிலி பூத்தார் முன்னாடி, ஐயா நான் காசே வாங்க மாட்டேன், இனிமேல் வாங்க மாட்டேன் சொல்லி சத்தியம் பண்ணிட்டு நான் வருவேன், நீ வா பாப்போம். எதை கேட்டாலும் எஸ்ஐ சுப்பையா சோத்தை போட்டு ஏமாத்துறாரு. என் சொந்த உழைப்பு காசுல நான் போடுறேன், தப்பாக்காது. இது ஒன்றும் கொலை குற்றமா? மணல் அடிக்கிற மாதிரி கொலை குற்றமா? கண் கட்ட பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி கொலை குற்றமா? அது இல்லை இல்லை. ஆமாவா இல்லையா? இல்லை. அப்ப என்ன குறை சொல்றாங்க, கேட்டுட்டு நீங்க சும்மா இருக்கலாமா? இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? சொல்லக்கூடாது தானே? ரைட். அதே மாதிரி கடைசியா இந்த ஆட்சி இருக்கணுமா இருக்கக்கூடாதா? என் மக்கள் அழகா எனக்கு ஓட்டு போட்டீங்க. நம்ம பக்கத்து தொகுதி மக்கள் இருக்காங்கல்ல, இப்போ நாங்குநேரி, ராதாபுரம், ஆலங்குளம், ஆலங்குளம் விட்டுங்க தென்காசி, இதெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா மக்கள் மாற்றி திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்களா? தெரியாதனமாக நம்மளுடைய புரட்சித் தலைவர் எந்த கட்சி வரக்கூடாது நினைச்சாரோ அந்த கட்சி ஆட்சிக்கு வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா ஆட்சி?
ஆட்சி நல்லா இருக்கா நல்லா இருக்கலையாக்கா? நான் போக மாட்டேன், போங்க. நீ பதில் சொல்ல மாட்டீங்க, நான் நின்று பேசிக்கிட்டே இருக்க போறேன். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இல்லை, கரெக்டு தானே? இந்த ஆட்சிக்கு மறுபடியும் ஓட்டு போடலாமா? அப்ப யாருக்கு ஓட்டு போடலாம்? ரெட்டலைக்கு. ரெட்டலைக்கு ஓட்டு போடலாம். நான் எதுக்கு வந்திருக்கேன்? ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு வந்தேன். நன்றி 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 நன்றி.
நன்றி.